எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்த வரையும் லைக் ஃப்ரைடேவே கொஞ்சம் வீக்காக தான் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரியே வீக்கெண்டில் நியூஸ், குளோபல் நியூஸ் கொஞ்சம் கண்டிஷன் சரியில்லை அப்படின்றனால நம்ம மார்க்கெட்டு ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் கிட்டேயே கேப் டவுன் ஆச்சு. ஒரு நூற்றி எழுபது எண்பது பாயிண்ட் கிட்ட மார்க்கெட்டு கேப் டவுன் ஆனோடனே நிஃப்டி சரசரன்னு ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் டவுன் போயிருச்சு. ஸோ மார்க்கெட்டு டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. பட் ஒரு சின்ன ரிகவரி, நல்ல ரிகவரி கொடுத்துச்சு நிஃப்டி. ஸோ பதினோரு மணி வரையும் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரிகவரி கொடுத்துச்சு. பட் அதுக்கப்புறம் நிஃப்டி திரும்பியும் படுத்தே விட்டுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நல்ல நெகட்டிவ் க்ளோசிங் தான். மார்க்கெட்டு டேவோட லோவில் க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு கன்சாலிடேஷன். பேங்க் நிஃப்டிக்கு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே அதுக்கும் டவுன் சைடு போகிறதுக்கு ஐடியா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் டவுன் சைடில் போயிருச்சு. ஸோ ரெண்டு இண்டெக்ஸும் நல்ல ஒரு டவுனு. அதுவும் இல்லாமல் பேங்க் நிஃப்டி ஒன்றரை பர்சன்டேஜுக்கு மேலே டவுனு, நிஃப்டி ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே டவுனு. ஸோ ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல நெகட்டிவ் தான். கொஞ்சம் இந்தியா விக்ஸ் ஒரு எட்டு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வரையும் இன்ட்ராடேல ஆயாச்சு. அப்படி இப்படி கொஞ்சம் அஞ்சு பர்சன்டேஜ் வரையும் குறைஞ்சிச்சு. பட் கடைசியில் எட்டு பர்சன்டேஜில் க்ளோஸ் ஆயிருச்சு. மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து negative sentiment, news based market அப்படின்றனால க்ளோசிங்ஸை பொறுத்த வரையுமோ ரெண்டு மார்க்கெட்டும் டேவோட லோவில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் நிஃப்டியில் ஒரு ஸ்ட்ராங்கான புட் ரேட்டிங் இன்னமும் இருபத்தி ரெண்டு இரநூறுல இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி மார்க்கெட்டு லைக் கேப் டவுன் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய ஸ்பைக்ஸ்லாம் கொடுக்கல. ஸோ மார்க்கெட் ஏதாவது ட்ரெண்டு பிடிக்க போகுது அப்படின்னா கேப் டவுன் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு ஸ்பைக்ஸ் கொடுக்கும். பட் இன்றைக்கி அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்பைக்கும் கிடையாது. ஸ்டில் டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரடில் ஓஐ நல்லா இருக்குது. அப் சைடில் டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்குது. ஏதாவது ஒரு சைடு ரேஞ்சை பிரேக் பண்ணால் தான் மார்க்கெட்டு தா ஏதோ ஒரு சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். புதன்கிழமை லீவு. ஸோ அதனால் பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி நாளைக்கு. ஸோ நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்னும் போது ஃபார்ட்டி எயிட் தௌசண்டை தாண்டாதோ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நெகட்டிவ். டவுன் சைடில் forty seven five hundred. So பார்ப்போம் இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் எங்கே போகுது அப்படின்னு. இப்போ எயிட் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், seven hundred to eight hundred கிட்ட. ஸோ மோஸ்ட்லி மார்க்கெட் நாளைக்கு எங்கே போகுது அப்படின்றது ஓப்பனிங்க்கு அப்புறம் தான் பார்க்கணும். பட் இன்றைக்கி ஓவராலாக டேவை பொறுத்த வரையும் நிஃப்டியில் ஸ்டேடலில் ஒரு முப்பது பாயிண்ட் ஓப்பனிங்கில் ஸ்பைக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரீமியம் நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா மெல்ட் ஆயிருச்சுன்னு சொல்லணும். ஸோ இன்ட்ராடேலியே ஸ்டேடலில் அறுபது பாயிண்ட் கிட்ட டிகே, ஐம்பது அறுபது பாயிண்ட்டு. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டேடலில் ஒரு நல்ல டிகே நிஃப்டியில். பேங்க் நிஃப்டியில் சொல்லவே தேவையில்ல, அதுலேயும் ஒரு நல்ல டிகே தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டு இண்டெக்ஸுமே ஆல்மோஸ்ட்டு நல்ல டிகே இருந்துச்சு. ஏன்னா நல்ல ஒரு ஐவி ஸ்பைக் இருந்துச்சு ஓப்பனிங்கில். ஏன்னா லைக் சின்ன ஒரு ஃபியர் இருந்தனால கேப் டவுன் ஓப்பனிங் அப்படின்றனால ஒரு நல்ல ஒரு ஐவி ஸ்பைக் இருந்தனால இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட்டு நானூறு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்படின்னும் போது நூற்றம்பது பாயிண்ட் கிட்ட டவுன் ஆகி பட் கடைசியில் மார்க்கெட் பேங்க் நிஃப்டி கீழே விழுந்தனால ஒரு சின்ன ஸ்பைக் இருந்துச்சு. ஸோ கடைசியில் பேங்க் நிஃப்டி கீழே விழுந்துருச்சு. அதில் தான் திரும்பி ஸ்டாடலோட ப்ரைஸ் கொஞ்சம் ஏறிடுச்சு.
பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அப்சைடில் நாளைக்கு ஓப்பன் ஆகுமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. நிஃப்டியை பொறுத்த வரையும் லைக் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகலாம், இல்லைன்னா அதுவும் கூட பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகலாம். பட் ட்ரெண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு டவுன் சைட்லேயே நாளைக்கும் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டால் மார்க்கெட்டோட இண்டிகேஷன் மார்க்கெட்டோட இண்டிகேஷன் இல்லை, ப்ரீமியமோட இண்டிகேஷன். ஏன்னா லைக் டவுன் சைடில் போகும்போது ஒரு ஸ்பைக் வந்துச்சு. ஸோ அந்த ஸ்பைக்குக்கு ஏற்ற மாதிரி லைக் புட் சைடில் மட்டும் ஸ்பைக் ஆகிருந்தால் பரவாயில்ல. பட் ஓடிஎம்ஸ் கால் பார்த்தீங்க அப்படின்னா ஐவி நல்லாவே ஸ்பைக் ஆயிருச்சு. So O T M call I V like forty eight five ஹண்ட்ரடில் ஸ்டில் ஐவி நல்லாவே இருக்குது. கால் ரேஷியோ போடுறதுக்குலாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. பட் ஸ்டில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ரிஸ்க் எடுக்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பட் இருந்தாலும் நானும் ஒரு கால் ரேஷியோ எடுத்திருக்கேன் பேங்க் நிஃப்டியில். ஸோ கரெக்டாக நியூட்ரலாக எடுத்து வச்சிருக்கேன், எட்ஜ் வச்சிருக்கேன். ஆல்மோஸ்ட் கால் பட்டர்ஃப்ளை மாதிரி, லைக் பட்டர்ஃப்ளை அது என்ன சொல்லுவாங்க, லைக் ப்ரெக்னென்ட் பட்டர்ஃப்ளை சம்திங் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை தான் வச்சிருக்கேன். புட் சைடில் ஒன்றும் ஐவி ஸ்பைக்ஸ் பெருசாக கிடையாது, மார்க்கெட் ஃபால் ஆகும்போது கூட ஓடிஎம்ஸில். ஸோ கால் சைடில் தான் ஐவி ஸ்பைக்கு. ஸோ இந்த ஐவி ஸ்பைக் இருக்கனால தான் நான் மார்க்கெட் நாளைக்கு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத எதிர்பார்க்குறேன். ஸோ யூஸ்வலாகவே ஐவி ஸ்பைக் ப்ளஸ் மார்க்கெட் டேரக்ஷனை வச்சு தான் லைக் மார்க்கெட் எந்த சைடு மூவ் ஆகுதுன்றதை வச்சு தான் ஓரளவுக்குனா அது மார்க்கெட்டை கணிக்க முடியும். பட் நம்ம எவ்வளோ கணிச்சிருக்கோம்னு நாளைக்கு தான் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிஃப்டியில் எடுத்திருக்க சாரி பேங்க் நிஃப்டியில் எடுத்திருக்க பொசிஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபார்ட்டி எயிட் தௌசண்டை பை பண்ணிட்டு forty eight three hundred four lot sell பண்ணிட்டு ஃபார்ட்டி எயிட் செவன் ஹண்ட்ரடை திரும்பியும் பை பண்ணியிருக்கேன். கால் ரேஷியோ ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு அப் சைடில் கொஞ்சம் வந்துச்சுன்னா ஒரு அரை பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் கிட்ட நாளைக்கு வந்துச்சு அப்படின்னா இதில் ஏதாவது ப்ராஃபிட் கிடைக்க வழி இருக்குது. இல்லை அப்படின்னா காஸ்ட் டு காஸ்ட்டில் புக் பண்ணிடலாம். இது டேவோட எண்டில் தான் எடுத்தேன். ஸோ டேவோட எண்டில் தான் கொஞ்சம் ஸ்பைக்கை நோட் பண்ணேன். ஸோ அதனால் எடுத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரைடே ஆக்சுவலாக நான் என்ன பொசிஷன் வச்சுருந்தேன் அப்படின்னா வெறும் பட்டர்ஃப்ளை தான் வச்சுருந்தேன். ஸோ ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா லைக் ப்ளைனாக கால் பட்டர்ஃப்ளை தான் வச்சுருந்தேன். இதுதான் வச்சுருந்த பொசிஷனு. இன்றைக்கி மார்க்கெட் கேப் டவுன் ஆன உடனேயுமே ஆல்மோஸ்ட் இந்த பட்டர்ஃப்ளைல மார்க்கெட் இங்கே எங்கேயோ ஓப்பன் ஆச்சு. முப்பதாயிரரூவா கிட்ட ஆல்மோஸ்ட் ஓப்பனிங்கில் இருபத்தெட்டாயிரரூவா சம்திங் போயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பட்டர்ஃப்ளைக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு சம்திங் எயிட் ஃபிஃப்டியை செல் பண்ணியிருந்தேன். டுவெண்ட்டி டூ எயிட் ஃபிஃப்டியை செல் பண்ணிட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா பொசிஷனுமே ஏஜ் தான். ஸோ எக்ஸ்ட்ரா கிரெடிட் எடுத்திருந்தேன். இங்கே ஆல்மோஸ்ட் நான் அறுபதாயிரரூவா டெபிட் கொடுத்துருந்தேன். ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா கிரெடிட் இதை செல் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி டூ எயிட் ஃபிஃப்டியை செல் பண்ணிட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பை பண்ணி எக்ஸ்ட்ரா கிரெடிட் எடுத்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் இன்னமும் நல்லா போனோடனையும் இது கீழே இறங்கி டுவெண்ட்டி டூ செவன் ஃபிஃப்டியை செல் பண்ணிட்டேன். பொசிஷன் இப்படி தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட்டு லைக் நான் வச்சுருந்த லாஸ் ஆனதை அப்படியே மெயின்டைன் பண்ணி எக்ஸ்ட்ரா கிரெடிட்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி நாளைக்கு நாளன்னைக்கு ஏதாவது மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சம் ரிகவரி ஆச்சுன்னா இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் இதில் லாஸ் ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் இதில் twenty thousand twenty six thousand loss ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலாயிரரூவா தான் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு வெயிட்டிங் தான், அவ்வளோதான். இதில் ஒன்றும் கிடையாது. லக் இருந்தால் மார்க்கெட் மேலே வந்தால் ப்ராஃபிட்டு, இல்லை அப்படின்னா அந்த நாலாயிரரூவா போய்டும். அதில் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி மிட் கேப்பில் ட்ரேட் பண்ணேன். ஸோ மிட் கேப்பில் ட்ரேட் பண்ணதுக்கு காரணம் ரொம்பவே சிம்பிள் தான். ஐவி ஸ்பைக் இருந்துச்சு, ரொம்ப பெரிய ஐவி ஸ்பைக் இருந்துச்சு. ஸோ அதனால் ப்ளைனாக ட்ரேட் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு அயன் கான்ட்ரு போட்டு வச்சுருந்தேன் அதில். ஸோ ரெண்டு சைடு செல் பண்ணிட்டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸில் எட்ஜ் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா லைக் சொன்ன மாதிரி தான் நான் ரீசெண்டாக லைக் எட்ஜ் இல்லாமல் பொசிஷனே எடுக்கிறது இல்லை. கரண்ட் கண்டிஷன் சரியில்லை. ஸோ பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணாலும் சரி, இன்ட்ராடேல ஏதாவது ஓரளவுக்கு போட்டாலும் இது எட்ஜ் இல்லாமல் எடுக்கிறது இல்லை. ஸோ ஒரு அயன் ஃப்ளை தான் போட்டு வச்சிருந்தேன். நைன் ஹண்ட்ரட் செல் பண்ணிட்டு நைன் ஃபிஃப்டி பை பண்ணி வச்சிருந்தேன். டவுன் சைடில் first eight hundred to seven fifty buy பண்ணி வச்சு செல் எயிட் ஹண்ட்ரட் செல் பண்ணிட்டு செவன் ஃபிஃப்டி பை பண்ணி வச்சிருந்தேன். மார்க்கெட் எயிட் ஹண்ட்ரடுக்கு வந்தோடனே அதை அந்த அப்படியே ஸ்ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு டவுன் சைடில் இருந்த புட் சைடில் அப்படியே செவன் ஃபிஃப்டியை செல் பண்ணிட்டு செவன் ஹண்ட்ரடுக்கு போயிட்டேன். டோட்டலாக இதில் ஒரு பன்னெண்டாயிரரூவா வந்துச்சு. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்லேயே காமிச்சிருப்பேன். லைக் நல்ல ஒரு க்ளோசிங்கோட ஆல்மோஸ்ட் நானூற்றி எழுபது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிட்டு ஐநூற்றி முப்பது ரூபா ஐம்பது பாயிண்ட் கிட்ட ஸ்பைக் ஆகி ஓப்பன் ஆச்சு. ஸோ இன்றைக்கி பேங்க் எக்ஸ் எக்ஸ்பைரி வேறு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பேங்க் நிஃப்டி நாளைக்கு எக்ஸ்பைரி. ஸோ நல்ல ஒரு கான்ட்ரா ட்ரேடாக தேடுற மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் பேங்க் நிஃப்டியில் ஸ்டேடலில் செல் பண்ணிட்டு பேங்க் எக்ஸில் ஸ்டேடலில் பை பண்ணிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட்டு டீசெண்டாக தான் இருந்துச்சு. அது ஒன்றும் பெரிய குவான்டிட்டியே போடல, நூற்றம்பது குவான்டிட்டி தான் போட்டிருந்தேன். ஸோ அதனால் அதில் ஒரு டீசெண்டான அமௌண்ட் ஒன்று வந்துச்சு. ஸோ அப்படின்னும் போது அதில் ஒரு நாலாயிரரூவா கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ டீசென்ட் நாலாயிரரூவா கூட இல்லை, மூவாயிரத்தி சம்திங் தான் வந்திருக்கு. ஏன்னா பேங்க் எக்ஸில் எட்டாயிரரூவா கிட்ட லாஸு, இதில் பதினோராயிரத்தி சம்திங் கிட்ட ப்ராஃபிட். ஸோ அப்படின்னும் போது மூவாயிரத்தி ஐநூறுரூவா. பட் போட்டது hundred and fifty quantity something தான், அவ்வளோதான். இதில் இருபத்தாறாயிரரூவா. இதுதான் பொசிஷன் ஆல்மோஸ்ட்டு. ஸோ ஆர்டர் பார்த்தீங்கனாலும் அதுதான் இருக்கும், எதுவும் பெருசாக ஒன்றும் கிடையாது. மோஸ்ட்லி பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. இப்போதைக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணிகிட்ருக்கிறது ஒரு பேங்க் நிஃப்டியில் ஒரு ப்ரெக்னென்ட் பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் நிஃப்டியில் பட்டர்ஃப்ளை ப்ளஸ்ஸு அது கூட ஊர்பட்ட எக்ஸ்ட்ரா கிரெடிட் ஸ்ப்ரெட், எக்ஸ்ட்ரா கொடுத்த கிரெடிட்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. நான் அறுபதாயிரரூவா கிரெடிட் கொடுத்து வச்சிருந்தேன். மார்க்கெட் இதுவே அப் சைடில் வந்திருந்தால் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். பட் டவுன் சைடில் போகும்போது ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்த கிரெடிட் போக தான் செய்யும். பட் ஃபஸ்ட்டு கேஸ்க்கு மேக்ஸிமம் ரிஸ்க் வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரியும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது மார்க்கெட் கை கொடுக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை அப்படின்னா லைக் புக் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய லாஸ் இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் கே கிட்ட லாஸ் புக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ டோட்டலாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டென் கே மைனஸில் தான் போயிட்டுருக்கு பொசிஷன் இந்த வீக்குக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் சென்செக்ஸில் ஒரு ஆறாயிரரூவா லாஸ் புக் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஒரு புட் லேடர் எடுத்திருந்தேன். ஸோ பொசிஷன் கரெக்டாக அதில் க்ளோஸ் ஆகும்னு பார்த்தேன். க்ளோஸ் ஆகாமல் வெளியே போய் க்ளோஸ் ஆயிருச்சு. பட் கம்ப்ளீட்டாக எட்ஜ் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் சென்செக்ஸ் வந்து ஃப்ரைடே ரொம்ப டேஞ்சர் மோடில் இருந்துச்சு. பட் நான் சொன்ன மாதிரி தான் இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எட்ஜ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை வராது நம்மளுக்கு. வந்தாலும் மேக்ஸிமம் ரிஸ்க் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொசிஷன் சைஸிங்கும் ரொம்ப தான் கம்மி. ஏன்னா எட்ஜ் பண்ண போது லைக் ஈஸியாக பொசிஷன் சைஸிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் இருந்தாலும் கண்ட்ரோல்குள்ளே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்றது. ஸோ மோஸ்ட்லி நாளைக்கு எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.